வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மோசடி பத்திரப்பதிவு ரத்து. மோசடி பத்திரப்பதிவு மாவட்ட பதிவாளருக்கும் சார் பதிவாளருக்கும் ரத்து செய்யும் அதிகாரம் இருக்கிறதா? ஏன் தயங்குகிறார்கள்? உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்ற விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே அதாவது 2022வது ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சட்ட திருத்தம் பதிவுத்துறை கொண்டு வந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு 22 AB என்றும் 55 AB என்றும் பிரிவு செய்யப்பட்டு, அதுக்கு அடுத்தபடியாக 77A 77B, அதாவது 77A 77A என்று இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு, அதில் முக்கிய பங்காக மாவட்ட பதிவாளர் அந்த பத்திரத்தை ரத்து செய்யலாம் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது தான் அந்த சட்டம். அந்த சட்டம் ஜனாதிபதியுடைய ஒப்புதலின் பேரில் அந்த சட்டம் தமிழகத்தில் அது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு, அதனால் எண்ணற்ற பத்திரங்கள் தீர்வு காணப்பட்டது. ஆனால் சில பத்திரங்களில் தவறுதலாக உத்தரவு பிறப்பிக்கிறார்கள் என்கிற காரணத்தை காட்டி எண்ணற்ற வழக்குகள் தொடரப்பட்டதனால் சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மாவட்ட பதிவாளருக்கு பத்திரத்தை ரத்து செய்யும் அதிகாரம் இல்லை என்று கூறி அந்த 77 AB என்ற அந்த சட்டத்துக்கு ஒரு தடையை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் அந்த 77 ஏவை திருத்தம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா 68 பிரிவு 2 அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பிரிவு அடிப்படையில் இண்டெக்ஸ் எரர்னு சொல்லுவாங்க. அதாவது வில்லங்க தவறு செய்திருக்கக்கூடிய பத்திரத்தில் தவறு செய்யப்பட்ட குறிப்புகளை எடுத்து வில்லங்க சான்றோடு இணைத்து அதை நிறுத்தி வைப்பது. இப்படி ஒரு நடைமுறையும் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் இந்த 77A வருவதற்கு முன்னாடி நடைமுறையில் இருந்துச்சு. அதில் வந்த மனுக்களையும் 77 அடிப்படையாக கொண்டு விசாரணை செய்து தீர்வு காண வேண்டும் என்று சொல்லப்பட்டதனால் இந்த விஷயத்தில் அந்த 68ம் படியும் விசாரணை செய்யக்கூடாது என்று கூறியுள்ளதாக எண்ணற்ற மாவட்ட பதிவாளர் அலுவலகங்களில் விசாரணை செய்யப்பட்டு கொண்டிருந்த விவரங்கள் அனைத்தும் இப்பொழுது விசாரணை செய்யாமல் உள்ளது. இதனை எதிர்த்து தமிழக அரசு மற்றும் பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்துள்ளார்கள். அந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்று எண் பதிவு செய்து விரைவாக விசாரணை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரி, வாங்க, மோசடி பத்திரப்பதிவு மாவட்ட பதிவாளர், சார் பதிவாளர் ரத்து செய்ய முடியுமா என்ற விஷயத்தை பார்க்கலாம். சென்னை மோசடி பத்திரப்பதிவு புகார்களை விசாரிக்க சார் பதிவாளர்களுக்கு அதிகாரம் இருக்கும் நிலையில் அதை பயன்படுத்த தயங்குவதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் சொத்து வாங்குவோர் அதை பாதுகாப்பதில் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டியுள்ளது. உரிமையாளருக்கு தெரியாமல் போலி ஆவணம், ஆள் மாறாட்டம் வாயிலாக சொத்துக்கள் அபகரிக்கப்படுகின்றன. மோசடி கும்பல்களால் பாதிக்கப்படும் மக்களுக்கு சட்ட ரீதியான நிவாரணம் கிடைப்பதில்லை. நடவடிக்கை தேவை. இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளித்தால் அவர்கள் விசாரித்து குற்றம் செய்தவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நடவடிக்கை எடுக்கின்றனர். ஆனால் மோசடியாக பதிவான பத்திரத்தை ரத்து செய்து பாதிக்கப்பட்டவர் பெயருக்கு அந்த சொத்து மீண்டும் செல்ல பதிவுத்துறைதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக பதிவு சட்டத்தில் 77A என்ற புதிய பிரிவு சேர்க்கப்பட்டது. இப்பிரிவை பயன்படுத்தி பதிவுத்துறை நடவடிக்கை எடுக்க துவங்கியது. ஆனால் இப்பிரிவு செல்லாது என உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டதால் மோசடி பத்திரங்கள் மீதான நடவடிக்கைகள் முடங்கின. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கின்றனர். இந்த நிலையில் சிவகங்கையை சேர்ந்த முகமது அஸ்பக் என்பவர் தன் சொத்து தொடர்பான மோசடி பத்திரம் பதிவு செய்யப்பட்டு உள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ். ஸ்ரீமதி பிறப்பித்த உத்தரவு. தன் சொத்து தொடர்பாக மோசடியாக பத்திரம் பதிவாகி உள்ளதாகவும் அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மனுதாரர் தெரிவிக்கிறார். இது குறித்து மாவட்ட பதிவாளர், சார் பதிவாளர் ஆகியோர் மனுதாரருக்கும் அவரது புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளலாம். பதிவு சட்டத்தின் 83வது பிரிவில் உள்ள வழிமுறையை பின்பற்றி இதில் நடவடிக்கை எடுக்கலாம். இவ்வாறு உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: மோசடி பத்திரங்கள் தொடர்பான புகார்களை விசாரிப்பதற்கான 77A பிரிவுக்கு மட்டும்தான் தடை உள்ளது. இந்த சட்டத்தின் 83வது பிரிவின் அடிப்படையில் மோசடி பத்திரப்பதிவு குறித்து விசாரிக்க எவ்வித தடையும் இல்லை. பயன்படுத்த தயக்கம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை அளித்துள்ள தீர்ப்பின்படி குற்றவியல் சட்டப்படி மோசடி ஆவணங்களை பயன்படுத்தியது, ஆள் மாறாட்டம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்பது தெளிவாகிறது.
ஆனால் மேலதிகாரிகளின் வழிகாட்டுதல் இல்லாததால் இந்த சட்டப்பிரிவை சார் பதிவாளர்கள், மாவட்ட பதிவாளர்கள் பயன்படுத்த தயங்குகின்றனர். இது தொடர்பான விஷயத்தில் பதிவுத்துறை உயர் அதிகாரிகள் விரைவில் உரிய அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்று பார்த்தால், பத்திரப்பதிவுத்துறை 1908 பிரிவு 83இன் கீழ் பத்திரத்தை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மாவட்ட பதிவாளர் மற்றும் சார் பதிவாளருக்கு இருக்கிறது. ஆனால் மேல் அதிகாரியுடைய வழிகாட்டுதல் இல்லாத ஒரே காரணத்திற்காக தான் இப்படி தயக்கமாக இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிகிறது. ஆகையால் எண்ணற்றவர்கள் பத்திரப்பதிவுத்துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறுகளை மோசடியாக ஆள்மாறாட்டம் செய்யப்பட்டு பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்குமே ஆனால், தாங்கள் பிரிவு 83இன் கீழ் பத்திரம் ரத்து செய்ய கோரி மாவட்ட பதிவாளருக்கு ஒரு மனு அனுப்பவும், அந்த மனுவுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தையும் சேர்த்து மண்டல அளவிலான பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு ஒரு நகலும் பதிவுத்துறையுடைய தலைவருக்கு ஒரு நகலும் அனுப்பி வைத்தால் இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அதுபோன்று மனுக்களை அனுப்பி உங்களுக்கு உண்டான பத்திரத்தில் உள்ள பிழைகளை சரி செய்து கொள்ள இதுவே ஒரு சரியான வாய்ப்பாகவும் இருக்கும். இந்த தீர்ப்புடைய நகலையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைத்துள்ளேன். வேண்டும் நபர்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த பத்திரப்பதிவுத்துறை சட்டம் 1908 பிரிவு 83 பற்றிய விவரங்கள் அடுத்த வீடியோவில் தனியாக பதிவு செய்கிறேன். அதையும் பார்த்து தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.